வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRBயில் வந்திருக்க முக்கியமான தகவல். ஸோ இனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர்களுடைய நியமனம் இந்த 40 வயதுக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னா ஆசிரியர் நியமனம் இனிமேல் பள்ளி கல்வித்துறையில் நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சில அறிவிப்புகள் எல்லாமே போயிட்டுருக்கு. மேலும் PGTRB பற்றிய சில முக்கியமான தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர் பணி நியமனத்திற்கான வயது வரம்பு குறைக்கப்பட்டுள்ளது. இனி 40 வயதிற்கு மேலானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களாக சேர முடியாது. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் நிர்வாக ரீதியான பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதன்படி இந்த ஆண்டு ஜனவரியில் புதிய அரசாணை பிறப்பிக்கப்பட்டு அதில் வட்டார கல்வி அதிகாரி மற்றும் தலைமை ஆசிரியர்கள் பணி நியமனத்திற்கான வயது வரம்பு 40 என முடிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த 40 வயதுக்கு மேலே நீங்கள் கிராஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பள்ளி கல்வித்துறையில் புதிய போஸ்டிங்ஸ் எதுவுமே போட மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்க்குறப்ப சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 58 வயது தான் ஓய்வுன்னு சொல்லிட்டாங்க. சிலர் வந்து லாஸ்ட்டாக ஒரு 1 இயருக்கு ஜாயின் பண்ணிவிட்டு இல்லை 2 வருஷம் ஜாயின் பண்ணிவிட்டு லைஃப் லாங் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் வாங்கிட்டு போகிறாங்க. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காகவே இந்த 40 வயதை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கல்வித்துறை அதிகாரிகள் எல்லாமே இதை தெரிவிச்சிருக்காங்க. வருங்காலத்தில் வட்டார கல்வி மற்றும் தொடக்க கல்வி, நடுநிலை பள்ளி, பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் தொழிற்கல்வி பயிற்றுனர் போன்ற பதவிகளுக்கும் இந்த 40 வயதுக்கு மேலே வந்து அனுமதிக்க மாட்டோம், 40 வயதுக்குள்ளே தான் நாங்கள் அனுமதிப்போம் அப்படின்றத ஒரு முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விரைவில் அமலுக்கு வரும்ன்றதை நம்ம எதிர்பார்க்க. அடுத்து PGTRB results எப்போ நமக்கு கிடைக்கும்? ஸோ முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக PGTRB results நமக்கு இன்னும் 2-3 நாட்களில், ஸோ நவம்பர் மாதம் 25, 26, 27, ஸோ வர வெள்ளிக்கிழமைக்குள்ளார முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ ஆசிரியர் பெருமக்களை, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் நமக்கு வெளியிடும். ஸோ டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப உங்களுடைய பணி நியமனத்துடைய டிசைடிங் ஃபேக்டர் அப்படின்னா சில டிசைடிங் ஃபேக்டர் இருக்குங்க. ஸோ அதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூவல் ரேங்க்கு, CV list, இது எல்லாமே பேஸ் பண்ணி தாங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி வாய்ப்பே கொடுக்க போகிறாங்க. ஸோ அது மட்டுமே கிடையாது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் கேள்விகள் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாட வாரியாக 3-5 கேள்விகள் பக்கம் கரெக்ஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரீகரெக்ஷன் எல்லாமே நடந்துட்டுருக்கு. அப்படி பார்க்குறப்ப இந்த ஸ்டார் கேள்விகளுக்கு ஒவ்வொரு பாடத்திற்குமே ஒரு 3 மார்க் கொடுத்தா கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் ஆக போகிறாங்க. 1996 அப்படின்ற வேகன்சிஸை உயர்த்தணும் அப்படின்னு நிறைய கோரிக்கைகளும் போயிட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1000லேருந்து ஒரு 1500 வேகன்சிஸ் பக்கம் வந்து உயர்த்தப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளன மக்களே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரியுடைய ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிச்சயமாக உயர்த்தப்படும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ரிசல்ட்டும் இன்னும் ஒரு சில நாட்களில் கிடைக்கும். கூடுதலாக போனஸ் மதிப்பெண்களும் கொடுக்க போகிறாங்க. அதுக்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். ஸோ இந்த மாதிரி தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.